அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ஜுக்கு அல்லது உம்ராவுக்கு போகிற ஹாஜிகள் துவா கேட்க மறக்கக்கூடாத இடங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒன்றாவது நாம் தவாஃப் செய்கிற இடம். இந்த இடத்துக்கு மத்தாஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே கேட்குற துவா கபூலாகும். ரெண்டாவது முல்தசிம். காபாவுடைய வாசலுக்கு பெயர் தான் முல்தசிம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு பக்கத்தில் அல்லது இது பிடிச்சிட்டு கேட்குற துவா கபூலாகும். மூணாவது மீசாபுர் ரஹ்மத். காபாவுடைய மேல் தளத்துல தேங்குற நீர் வடிகிறதுக்காக வேண்டி ஒரு தங்க நிறத்துல ஒரு குழாய் ஒன்று பதிக்கப்பட்டிருக்கும். இதுக்கு பேர் தான் மீசாபுர் ரஹ்மத். இதுக்கு கீழே நின்று, அதாவது ஹத்தீமுடைய பகுதியில் நின்று கேட்கிற துவா கபூலாகும். நாலாவது காபாவுடைய உட்பகுதி. ஐந்தாவது ஜம்ஜம் கிணறு இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு பக்கத்துல. ஜம்ஜம் கிணறுங்கிறது இப்போ அண்டர் கிரவுண்டில் இருக்குது. ஹஜருல் அஸ்வதிலிருந்து ஒரு முப்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தோம்னா இந்த அடையாளம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல நின்று கேட்குற துவா கபூலாகும். ஆறாவது சஃபா மலையில மின் மேலே ஏறி நின்று கேட்குற துவா. ஏழாவது மருவா மலை மேலே ஏறி நின்று கேட்குற துவா. எட்டாவது சஃபாவுக்கும் மருவாவுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கேட்குற துவா. ஒன்பதாவது மகாமே இப்ராஹிமுக்கு பக்கத்துல நின்று கேட்குற துவா. மகாமே இப்ராஹிம் அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கால் பதியப்பட்ட அந்த அடையாளம் இருக்கக்கூடிய அந்த கல்லுக்கு பேர் தான் மகாமே இப்ராஹிம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே நின்று கேட்குற துவா கபூலாகும். பத்தாவது அரஃபா மைதானத்தில் கேட்குற துவா. பதினொன்னாவது முஸ்தலிஃபால கேட்குற துவா. பனிரெண்டாவது மினால கேட்குற துவா. பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு மூணு சைத்தானுக்கு கல் எறியக்கூடிய அந்த பகுதியில் அதுக்கு பேர் ஜம்ராத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜம்ரத்துல் ஊலா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் அகபா அப்படின்னு மூணு சைத்தானுடைய அந்த கல் எறியக்கூடிய தூணுக்கு பேர் சொல்லுவாங்க. இந்த இடங்கள்ல நின்று கேட்கிற துவா ஒப்புக்கொள்ளப்படும்.